Arasiyam சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில ஐக்கிய நாடுகள் சபையில முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MA sumanthiran மற்றும் இன்றைய நாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் sritharan ஆகியோர் சில விஷயங்களை முன்வைத்திருக்கின்றார்கள், சில அழுத்தங்களை பிரயோகித்திருக்கின்றார்கள் என்றே கூற வேண்டும். அந்த வகையில் அது தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். முனை நாட்களில் இருவேறுபட்ட துருவங்களாக இருந்த sritharan மற்றும் sumanthiran அவர்கள் இப்ப ஐக்கிய நாடுகள் சபையில இருவேறுபட்ட நிலைப்பாடுகளை முன்வைத்திருக்கின்றார்கள். இருவருமே வேற வேற கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். நான் கொள்கை அடிப்படையில் வேற வேற கருத்துக்கள் இல்லை, அவர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார், சிவஞானம் sritharan அவர்கள் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். MA sumanthiran ஒரு கருத்து, சிவஞானம் sritharan ஒரு கருத்து, வேற வேற விடயங்கள்ல. அந்த வகையில இது தொடர்பாக முனை நாள் பாராளுமன்ற உறுப்பினர் MA sumanthiran என்ன கருத்தை முன்வைத்திருக்கிறார்ன்றதை பார்ப்போம். கிட்டத்தட்ட இந்த முன்னை நாட்கள்ல இவர் ஐக்கிய நாடுகள் சபையில முன்வைத்த கருத்துக்களால பல அதிர்வலைகள் ஏற்பட்டிருந்தன. மக்கள் மத்தியில அந்த கருத்துக்கள் விமர்சனத்துக்குள்ளான. என்ன கருத்துன்னு பாத்தீங்கன்னா, இரு வேறுபட்ட இரு தரப்பினருடைய போர் நடந்த போது இரு தரப்பினரிலையும் தவறுகள் இருக்கலாம், இரு தரப்பினரிலையும் குற்றங்கள் இருக்கலாம், அது தொடர்பாக விசாரிக்கப்பட வேண்டும், இரு தரப்பினரும் விசாரிக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார்கள். அந்த பதத்தில் அவர் மேல விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதற்கான சில பதில்களையும் அவர் கொடுத்திருந்தாலும் கூட இன்றளவிலும் கூட முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினர் sumanthiran, அதாவது தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் sumanthiran அவர்கள் தமிழர்கள் சார்ந்து என்ன விடயங்கள் செய்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில அந்த விடயம் ஒரு விமர்சனத்துக்குள்ளான விடயமாக இருக்கின்றது. அது வேறு விடயம். இப்ப அதை வச்சுட்டு இப்ப நாங்கள் இப்ப என்ன விடயத்தை அவர் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கின்றார். கிட்டத்தட்ட இந்த இன அழிப்பு மற்றும் இன பிரச்சனை சம்பந்தமான விடயம்தான் அங்க பேசப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாகத்தான் நாங்கள் இப்ப இந்த காணொலியில பார்க்க போன்றோம். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த இன பிரச்சனை எனும் பதத்தை மாற்றும்படி இலங்கை கோரியிருக்கின்றது. அதற்கமைய மோதல்கள் எனும் சொல் இங்க சேர்க்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இலங்கை அரசாங்கம் மற்றும் இலங்கைக்கு ஆதரவான ஏனைய சில நாடுகளின் வேண்டுகோளுக்கு அமைவாக இனப்பிரச்சனை எனும் சொல்லுக்கு பதிலாக மோதல் எனும் பதம் சேர்க்கப்பட்டதாகவும், சொற்களில் மாற்றங்கள் செய்யப்பட்டாலும் அது சார்ந்து நிற்கும் பொருளில் எவ்வித மாற்றமும் இல்லை எனவும் இணை அனுசரணை நாடுகளுக்கு தலைமை வகிக்கும் பிரிட்டன் விளக்கம் அளித்திருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் கடந்த 8ஆம் தேதி jenivaவில் ஆரம்பமாயிருந்தது. இந்த கூட்டத்தொடரை நிறைவேற்றும் விதமாக பிரிட்டன் தலைமையில் கனடா, மலாவி, மொண்டினீக்ரோ மற்றும் வட மெசிடோனியா உள்ளிட்ட இணை அனுசரணை நாடுகளால் இலங்கையில நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் எனும் தலைப்பில் தயாரிக்கப்பட்டிருந்த இலங்கை தொடர்பான புதிய பிரேரணை என்ற முதலாவது வரைவு கடந்த மாதம் 9ஆம் தேதி வெளியிடப்பட்டிருந்தது. அதனையடுத்து அப்பிரேரணை தொடர்பில் கடந்த மாத நடுப்பகுதியில் நடைபெற்ற உத்தியோக பற்றற்ற கலந்துரையாடலில் பங்கேற்ற இலங்கை என்ற பிரதிநிதிகள் உள்ளிட்ட தரப்பினர் தமது மாற்று அபிப்பிராயங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அதன் பிரகாரம் இலங்கை தொடர்பான இணையரசனை நாடுகளின் புதிய பிரேரணை முதலாம் கட்ட மீளாய்வுக்கு உட்படுத்தப்பட்டு திருத்தங்கள் உள்வாங்கப்பட்ட பிரேரணை கடந்த மாத இறுதியில் வெளியிடப்பட்டது.
அத்திருத்த பிரேரணையில மோதல்கள் எனும் சொல்லின் மூலம் இனப்பிரச்சினை என்ற சொற்பதம் பதிலீடு செய்யப்பட்டிருந்ததுடன் சர்வதேச மனிதாபிமான சட்டத்திற்கு எதிரான குற்றங்கள் தொடர்பில் ஆராய்வதற்கு விசேட சட்டவாதியின் பங்கேற்புடனான பிரத்யேக நீதித்துறை பொறிமுறையொன்றை நிறுவுவது குறித்து அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டிருந்த விடயம் முற்றாக நீக்கப்பட்டிருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியில இது பற்றி இலங்கையில் உள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகரகம் மற்றும் jenivaவில் உள்ள பிரித்தானிய பிரதிநிதிகளிடம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. sumanthiran அவர்கள் கேட்டறிந்திருந்தார். அது மட்டுமில்லாமல் அதற்கு அதிரடியான பதிலையும் அவர் அளித்திருந்தார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, அதற்கு பதிலளிக்கும் போது அப்பிரதிநிதிகள் பிரேரணையில் இனப்பிரச்சனை எனும் சொல்லுக்கு பதிலாக மோதல்கள் என்ற பதத்தை பயன்படுத்துமாறு இலங்கை அரசாங்கமும் இலங்கைக்கு ஆதரவான வேறு சில நாடுகளும் தம்மிடம் கோரியிருந்ததாக தெரிவித்திருந்தார். அத்தோடு பிரேரணையில் சொற்பதங்களில் மாற்றங்கள் செய்யப்பட்ட அவை பிரதிபலிக்கும் பொருளில் எவ்வித மாற்றம் ஏற்படவில்லை என்றும் அவர்கள் விளக்கம் அளித்திருந்தார். இருப்பினும் இம்முறை பேரவையில் நிறைவேற்றப்படக்கூடிய பிரேரணை கடந்த காலங்களில் நிறைவேற்றப்பட்ட பிரேரணைகளை விட மிகவும் வலுவாக அமைய வேண்டியது அவசியம் என்று தாம் ஏற்கனவே வலியுறுத்தியதை நினைவு கூர்ந்த sumanthiran, அவ்வாறு இருக்கையில் முன்னைய தீர்மானங்களில் உருவாக்கப்பட்டிருந்த விடயங்களை நீர்த்து போகச் செல்லும் வகையில் பிரேரணை அமையக்கூடாது என்றும் சுட்டிக்காட்டியிருந்தார். அது மாத்திரமின்றி பாதிக்கப்பட்ட மக்கள் ஏற்கனவே வெகுவாக அதிருப்தியடைந்திருக்கும் பின்னணியில் பிரேரணையில் உள்வாங்கப்பட்டிருக்கும் சொற்களும் இவ்வாறு நீர்த்து போனால் அது அம்மக்களின் நம்பிக்கை இழப்புக்கே வழிவகுக்கும் என்றும் அவர் எடுத்துரைத்திருந்தார். இந்நிலையில மீண்டும் அப்பிரேரணையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுமா என உறுதியாக தெரியாத பின்னணியில அப்பிரேரணை எதிர்வரும் 6ஆம் தேதி பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்டு பெரும்பாலும் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட உள்ளது. ஆகவே மக்கள் தொடர்ந்தும் வலியுறுத்துகின்ற விடயம் என்னவென்று பார்த்தால் இந்த இன அழிப்பு மற்றும் இந்த இன பிரச்சனை. ஆக இந்த சொற்பதங்களில் வெறுமனே பொருள் மட்டும் அடங்கவில்லை, மக்களுடைய வலிகளும் அடங்கி இருக்கின்றன, அவர்கள் நடந்த அநீதிகள் அடங்கி இருக்கின்றன. ஆகவே அந்த அநீதிகளையே நிறுத்து போகச் செய்யக்கூடிய சில விடயங்கள் அங்கே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற இந்த சூழல்ல இந்த சொற்பதமும் மாற்றப்பட்டிருந்தால் மக்களுக்கு, அதாவது தமிழ் மக்களுக்கு இருக்கின்ற ஒரு பிடிமானம் மீண்டும் மீண்டும் நீர்த்து போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளை வழங்கும் என்ற வகையில இதற்கான பதில் அடிகள் எம்.ஏ. sumanthiranால கொடுக்கப்பட்டிருந்தன. அவர் பதில் வழங்கியிருந்தாலும் கூட உண்மையிலேயே இந்த பதம் இன அழிப்பு என்கின்ற முறையில அல்லது இன பிரச்சனை என்கின்ற முறையில தான் பேசப்பட வேண்டும். என்றால் நடந்தது இன பிரச்சனை என்கின்ற பொழுது எப்படி மோதல்கள் அதற்கு வலுவான சொல்லாக அமைய முடியும்? என்னதான் பொருள்கள் சரியான முறையில அமைந்திருக்கின்றது என்று அவர்கள் கூறினாலும் கூட இது வெறுமனே பொருள் சார்ந்த விடயம் அல்ல. பொருள் சார்ந்து பார்த்தாலும் கூட மோதல்களுக்கும் இன பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய வேறுபாடுகள் இருக்கின்றன அந்த பொருள்ல. அது அவ்வாறு கேட்க எப்படி இவர்கள் இந்த இன பிரச்சனை என்கின்ற பொருளை சாதாரணமாக மோதல் என்ற விடயத்தில் உள்வாங்குவார்கள்? சாதாரணமாக இரு மாணவர்கள் மோதிக்கொண்டாலும் அதை மோதல் என்று தான் சொல்வார்கள். பாடசாலையில் மாணவர்கள் ஒரு கருத்து முரண்பாடு காரணமாக மோதிக்கொண்டாலும், ஒரு கதைக்கு சொல்றோம் உதாரணமாக, அதை மோதல் என்று தான் கூறுவார்கள். அப்ப அந்த மோதலுக்கும் ஒரு நாட்டில் காலம் காலமாக நடந்து வருகின்ற இனம் சார்ந்த உரிமைகள் ஒடுக்கப்பட்ட பிரச்சனை சம்பந்தமான மோதலுக்கும் என்னென்று ஒரு வகையில நியாயத்தை கூற முடியும், ஒரு வகையான பொருளை ஏற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இது இனப்பிரச்சனை என்று அமைப்பதுதான் சரியானது என்று பலரும் தங்களுடைய விமர்சனங்களையும் அழுத்தங்களையும் கொடுத்த வண்ணமே இருக்கின்றார். இது இவ்வாறு இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் ஐக்கிய நாடுகள் சபைக்கு பயணமான, அதாவது jenivaவுக்கு பயணமான சிவஞானம் sritharan அவர்கள் இன்னொரு முக்கியமான விடயம் தொடர்பில் சொல்லியிருக்கிறார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, தற்போது செம்மணியில் மனித புதைகுழி விவகாரம் குறித்து நடைபெற்று வந்த முக்கியமான நீதித்துறை விசாரணைக்கான அரசாங்க நிதி நிறுத்தப்பட்டுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் sritharan தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரின் பக்க நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த விஷயத்தை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பில் மேலும் அவர் சொல்லியிருக்கார், சமாதான காலத்திலும் ஈழத்தமிழர்கள் வாழும் பகுதிகளில் இலங்கை இராணுவத்தின் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பை பற்றிய நீண்டகால கவலையை வெளிப்படுத்த விரும்புகின்றேன். இத்தகைய பகுதிகளில் வாழும் மக்கள் இன்றும் மனித உரிமைகளை ஒடுக்கக்கூடிய பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கொடுங்கோன்மையான விதிகளுக்கு பலியாகி வருகின்றனர். சாட்சியங்களின் மீதான அச்சுறுத்தல், பத்திரிகையாளர்கள் கைது போன்றவை தொடர்ச்சியாக நடைபெறுவதாக ஐக்கிய நாடுகள் நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. 2013 முதல் ஒரு சுயாதீனமான பன்னாட்டு தனித்துவமான விசாரணை அமைப்பை நிறுவ வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றேன். குறிப்பாக 2009 மே மாத இறுதிக்கட்ட போரின் போது இடம்பெற்ற கொடூர குற்றச்செயல்களை பற்றிய சுதந்திரமான, வெளிப்படையான மற்றும் நிபுணத்துவமான விசாரணைகள் நடைபெறுவது அவசியம். எனவே இலங்கை குறித்து ஒரு நாட்டுக்கே உரிய சிறப்பு அறிக்கையாளர் நியமிக்கப்படுமாறும் இக்கூட்டம் தன் தீர்மானத்தில் இடம்பெறுமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இடைக்கால நீதி நடைமுறையின் ஒரு பகுதியாக கடுமையான மனித உரிமை மீறல்களில் தொடர்புடையவர்களுக்கு கடுமையான தடைகள் விதிக்கப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகின்றேன். இந்த நடவடிக்கைக்கு சீர்மை இருக்க வேண்டுமெனில் பொதுமக்கள் நீதிக்கான அணுகலை இழப்பீட்டு மேலும் விசாரணைகளில் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் பங்கேற்கும் வாய்ப்பை பெறுதல் அவசியம். ஏனெனில் தமிழர் பகுதிகள் முழுமையாக இராணுவமயமாக்கப்பட்டுள்ளதால் மக்கள் அஞ்சுகின்றனர். அவர்கள் தங்களை இலங்கை அரசாங்கத்திடம் வெளிப்படுத்த அச்சப்படுகின்றனர். நானே கூட இலங்கை அரசாங்கத்தாலும் அதற்கு ஆதரவாக செயல்படும் இராணுவமல்லாத குழுக்களாலும் தொடர்ந்து துன்புறுத்தப்பட்டு தாக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கின்றேன். துரதிர்ஷ்டவசமாக பல சாட்சிகள் மற்றும் உயிர் உழைத்த குடும்பத்தினர் வாழ்ந்து வருகின்றனர். சிலர் உயிரிழந்தும் இருக்கின்றனர். சிலர் அச்சத்தில் வாழ்கின்றனர். மற்றவர்கள் நம்பிக்கை இழந்து வருகின்றனர். எனவே இப்பிரச்சனை மிகுந்த அவசரத்தன்மையுடையது. உடனடியான நீதி மற்றும் நடவடிக்கை எடுக்குமாறு தமிழர் பொதுமக்கள் இக்கூட்டத்தில் காத்திருக்கின்றனர் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். கிட்டத்தட்ட இந்த jenivaவில் இந்த செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமான விடயங்களை கூறியதோடு இன்றுமே இருக்கின்ற இராணுவமயமாக்கல் சம்பந்தமான விடயத்தையும் அவர் அதில் அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கின்றார். தொடர்ந்து பார்க்கலாம் இந்த இவர்கள் இருவரும் கூறிய இந்த விஷயத்துக்கு jeniva எப்படி செவிசாய்க்க போகின்றது மற்றும் இந்த அரசாங்கம் எப்படி இதற்கான பதில் விடயங்களை கூறப்போகின்றது என்பதனை.